Good morning to everyone. இன்னைக்கு நம்ம எடுத்திருக்க தலைப்பு எதிர்பாராமல் எளிமையாக நடப்பது. இந்த தலைப்பு வந்து உங்களுக்கு வினோதமாக இருக்கலாம், இது தலைப்பான்னு கூட எதிர்பார்க்கலாம். ஹோமியோபதியில எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி நடக்கும், ஒரு ஷாக், சில சமயம் மிராக்கல்னு சொல்லுவாங்க. அது போல என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லயும் நடக்கும். அது ஒரு கடின உழைப்புல நடக்கிறது இல்லை. அப்படி கடின உழைப்புல நடந்துச்சுன்னா அதுல நம்மளுடைய பங்கு இருக்கிற மாதிரி தெரியும், நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணது தெரியும், எல்லாமே இருக்கும். ஆனா சில காம்ப்ளிகேட்டட் கேஸ்ல இதெல்லாம் நம்மளால முடியாது, எதுக்கு நம்மகிட்டெல்லாம் வராங்க, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க நம்மள அப்படின்லாம் நினைச்ச கேஸுகள்லாம் வருவது உண்டு. அப்படி வந்த கேஸ்ல வேற வழி இல்லாம, எனக்கு வேற சூழல் இல்லாம, அவங்கள புறந்தள்ளவும் முடியாது, வேண்டாம்னு சொல்ல முடியாது, வேண்டாம் சொன்னாலும் என்னை விட மாட்டாங்க. இந்த மாதிரி சூழல்ல நான் அவங்க கிட்ட, சார் ரொம்ப கஷ்டமான கேஸ், வேண்டாம் சார், இது முடியாது அப்படின்லாம் அவங்ககிட்ட டைரக்டா எக்ஸ்பிரஸ் பண்ணிடுவேன். அப்படி இல்லைன்னா மனசுக்குள்ள நினைச்சிட்டு அவ்வளவுதான், இது தேராது அப்படின்னு நினைப்பேன். சரி நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில சமயம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்பேன். அது ஓவர் ஃபோன்ல நடக்கும், இல்லைன்னா டைரக்டா வருவாங்க, அப்பயும் கேட்பேன். அப்ப எதிர்பாராமல் திடீர்னு பாத்தீங்கன்னா ஃபியூ செகண்ட்ஸ்ல, இல்லாட்டி ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல திடீர்னு பாத்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து சக்சஸ் ஆயிரும் அப்படின்னு தோணும். அது எப்படி சாத்தியம், அந்த மேஜிக் எப்படி நடக்குது? அது உங்களுக்கும் புதிய அனுபவமா இருக்கும், எனக்கும் அனுபவமா இருக்கும். இது உங்க பிராக்டிஸ்லயும் நடந்திருக்கும், எல்லாரும் பிராக்டிஸ்லயும் நடக்கும். என்னோட பிராக்டிஸ்ல நடந்ததை உங்கள்கிட்ட எடுத்து வைக்கிறேன். இதை மிராக்கல்னு சொல்லலாம், இதை எப்படி வேணா சொல்லலாம். ஆனா இந்த தலைப்பை நான் எடுக்கும்போது போற போக்குல சொல்லணும்னு தோணுச்சு. அப்ப போற போக்குல சொல்லும்போது என்ன தலைப்பு வைக்கலாம் அப்படின்னு எதிர்பாராமல் எளிமையாக நடப்பது அப்படின்னே வச்சிருவோம் அப்படின்னு அந்த தலைப்பை வச்சு இதை இந்த கேஸ் மூலமாக நீங்களே புரிஞ்சுக்குவீங்க, பார்ப்போம். இந்த கேஸ் எப்படின்னா டயாலிசிஸ் வாரத்துக்கு ரெண்டு தடவை பண்ணுவாங்க. இந்த கேஸ் ஏற்கனவே இங்க பிரசன்ட் பண்ணியிருக்கேன். அந்த கேஸ்ல வந்து அவர் ஒரு பெரிய ஒரு டிபார்ட்மெண்ட்ல உயர் அதிகாரியா இருக்கார், ஸ்டேட் லெவல்ல. அவருக்கு ஏகப்பட்ட நெருக்கடி. அவருக்கு மேல இருக்க ஹையர் அப் ஒரு ஆள் இருக்காரு, அதுக்கப்புறம் மினிஸ்டர் தான். அவங்களுடைய நிர்பந்தம், நெருக்கடி, இதன் காரணமாக இவர் ரிசைன் பண்ணிடலான்ட்டு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்லாம் தராரு. அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, ரொம்ப சிரமப்படுறாரு. ப்ரெஷர் அதிகமாக கொடுக்குறாங்க. கடைசியில் இவருக்கு பிபி அதிகமாகி கிட்னி ஃபெயிலியர் வந்துடுது. அப்புறம் வேற வழி இல்லாம வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டை கொடுத்து வெளியே வராரு. வந்து இப்ப டூ டைம்ஸ் டயாலிசிஸ் பண்றாரு.
கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அவர் கொலாப்ஸ் கண்டிஷன்ல தான் இருக்கார். இந்த நேரத்துல என்னை வந்து பார்க்க வர்றாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், இதெல்லாம் நடைமுறை சாத்தியம் இல்லைங்க, டயாலிசிஸே கண்டினியூ பண்ணுங்க, என்னால் முடியாது அப்படின்னு நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன். இல்லை, அவர் வந்து எதாவது ட்ரை பண்ணுங்க, ஒரு தடவை டயாலிசிஸ் ஆனால் கூட நான் வாரத்துக்கு ஒரு தடவைனா கூட மேனேஜ் பண்ணிக்குவேன், கொஞ்சம் தெம்பு இருந்தா கூட மேனேஜ் பண்ணிக்குவேன். அவர் சொன்ன வார்த்தை, அந்த எனர்ஜி லெவல் கூடிச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் புரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்காருன்னு தெரிஞ்சுட்டு, சரி உங்களுடைய ஹிஸ்டரி சொல்லுங்க அப்படின்னு அவர் பேக்ரவுண்டு, அவர் டிபார்ட்மெண்ட்ல நடந்தது, அவர் ஹையர் அப்ஸுக்கும் மினிஸ்டருக்கும் நடந்த பிரச்சனை, இது எல்லாத்தையும் அவர் தெளிவாக சொல்லும் போது உங்களுக்கு என்ன இதுல நடந்தது அப்படின்னு கேட்டேன். நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க? உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலங்கிறது பிரச்சனையா, இல்ல இதுல என்ன நடந்தது, உங்க ரியல் ஃபீல் என்ன அப்படின்னு கேட்டோன்னே அவர் ஒரு வரியில தான் சொன்னாரு, அவமானம் சார் அப்படின்னு. வேற எதுவுமே யோசிக்கல, ஸ்டாபிசாக்ரியா கொடுத்தாச்சு. கொடுத்தோன்னா அவர் எனர்ஜி லெவல் கூடிச்சு, கொஞ்சம் பெட்டரா ஆனாரு. அவரோட கண்டிஷன்ஸ் ஹெல்த் வைஸாவும் மென்டல் வைஸாவும் பெட்டராக ஆரம்பிச்சிச்சு. டயாலிசிஸ் அதே தடவை டூ டைம்ஸ் தான் பண்றாரு வீக்லி. ஆனால் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆனவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஃபோன் பண்றாரு, சார் எனக்கு கழுத்தெல்லாம் வலிக்குது, ஏதாவது மருந்து கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். எனக்கு ஒண்ணுமே புரியல, எதுக்கு இப்படி இருக்காரு ஏன் அப்படின்னு கேட்கிறாரு. பிடிச்ச மாதிரி இருக்கு அப்படின்னா, சரி ரெஸ்டாக்ஸ் போடுங்க, ஏதாவது பிடிச்சிருக்கும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு ரெஸ்டாக்ஸ் போட்டா கழுத்து வலி போயிருச்சு சார், ஆனா மூச்சு திணறல் இருக்கு அப்படின்னு. இது இருக்குமா உங்களுக்கு? ஆமா இருக்கும் அப்படின்னு. ஹாஸ்பிட்டல் அப்புறம் ஃபுல்லா இவரை டெஸ்ட் பண்ணி கிளினிக்கல் ஃபைண்டிங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஸ்கேன்லாம் எடுத்து கடைசியில் முடிவு பண்ணிடுறாங்க, கால் பிளாடர்ல ஸ்டோன் ஃபார்மேஷன் உண்டாகி அது இன்ஃபெக்ஷன் ஆகி ஒரு இன்ஃபெக்டிவ் ஸ்டேஜில், அதாவது ரொம்ப மோசமான ஸ்டேஜில் இருக்கு. அதனால வந்து கழுத்துல இருந்து ஷோல்டர் பகுதி, செஸ்ட் பகுதி, இந்த இடமெல்லாம் அப்புறம் அப்டமன், லோயர் அப்டமன் வரைக்கும் பெயின் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப அவங்களுக்கு என்னன்னா இந்த டயாலிசிஸ் முக்கியம் இல்ல, இவருடைய அந்த இன்ஃபெக்டிவ் ஸ்டேஜை வந்து சரி பண்ணணும். அது அக்யூட்டா இருக்கு, எப்படியா சரி பண்ணணும், பண்ணாதான் அவர் நார்மல் வருவார். அதுக்கான ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நேரத்துல அவர் என்கிட்ட கான்டாக்ட் பண்ணி இதை சொல்றாரு. ஓவர் போன்ல கேட்கிறாரு, எப்படி இருக்கும் இந்த கேஸை எப்படி நான் ஹேண்டில் பண்ணணும், என்ன பண்ணுது அப்படின்னா, சார் பெயின் இருக்கு அப்படின்னு. நான் இதை வச்சு நான் என்ன மருந்து கொடுக்கறது? கால் பிளாடர்ல ஸ்டோன் இருக்கிறதுக்கு மருந்து தரலாம், அவ்வளவுதான். பெயின் இருக்குன்னு சொல்லலாம், என்ன மாதிரி பெயின் இருக்குன்னு அவரை சொல்ல தெரியல. திருப்பி பாத்தீங்கன்னா பிடிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்றாரு, அதுக்கு மேல ஒன்றும் சொல்ல தெரியல. நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. நான் ஒரு ஒரு நாள் கேப் விட்டுட்டேன். அவரை ரெஃபர் பண்ண அவரோட மருமகன் வந்தார். அவர் வந்து, சார் நான் இந்த மாதிரி மாமாவை பார்த்தேன், அவரோட கண்டிஷனை பார்த்தேன், ரொம்ப புவர் கண்டிஷன், ஆல்மோஸ்ட் பேச்சு வந்து ஃபீபிள் ஆயிடுச்சு, ரொம்ப பேச்சு குறைஞ்சு போச்சு, அவரு ஒரு கோமா ஸ்டேஜுக்கு போற மாதிரி இருக்கு, ரொம்ப வேதனையில் இருக்காரு. டாக்டர் வந்தபோது கேட்கிறாரு, எங்கெங்க வலிக்குதுன்னு கேட்கும்போது நான் கூட இருந்தேன். இங்க வலிக்குது, அங்க வலிக்குது, இங்க வலிக்குது, இங்க வலிக்குது, அங்க வலிக்குது அப்படின்னு சொல்றாரு. என்ன மாதிரி வலிக்குது சார்னு அவர் கேட்டார். இந்த கேரக்டர் ஆஃப் the பெயினை கேட்கிறாரு. அப்ப வந்து அவரால் அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாட்டியும் இந்த டாக்டர் கேட்கிறாரு, இப்படி வலிக்குதா அப்படி வலிக்குதான்னு கேட்கிறாரு. ஒரு உதாரணத்துக்கு கேட்கிறாரு. கேட்கும்போது அவர் வந்து ஆமா இல்லைன்னு சொல்றாரு. கடைசியில முடிவு என்ன ஆச்சுன்னா, ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரி பெயின் இருக்கு. இப்ப இங்க குத்துற மாதிரி இருக்குன்னா இந்த இடத்துல இழுக்கிற மாதிரி இருக்கு. அப்புறம் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இழுக்கிற மாதிரி இருக்கு, இன்னொரு இடத்துல குடையிற மாதிரி இருக்கு, இன்னொரு இடத்துல பார்த்தா உளைச்சலா இருக்கு. இந்த மாதிரி விதவிதமான கேரக்டர் ஆஃப் the pain இருக்கு. அங்கங்க ஒவ்வொரு இடத்துலயும் மாறி மாறி பெயின் இருக்கு. இதுதான் அவங்க சொன்னது. இதை அந்த பையன் அப்சர்வ் பண்ணிட்டு எனக்கு உடனே இமீடியட்டா ஃபோன் பண்ணி சொன்னான், சார் இதுதான் நான் பார்த்தது, அவரால் சரியா பேச முடியல, ஆமா இல்லைங்கிறது மட்டும் தான் சொல்ல முடியுது, மற்றபடி எதுவுமே சொல்ல முடியல. அதிசயமா அவர் வந்து இங்க வலிக்குதான்னு கேட்டா வலிக்குதுன்னு சொல்றாரு, இந்த இடத்துல குத்துற மாதிரி இருக்கான்னு கேட்டா இல்ல இங்க பிடிச்ச மாதிரி இருக்குன்னாரு, அப்புறம் இந்த இடத்துல அப்படின்னு கேட்டா இங்க வேற மாதிரி இருக்குன்னு சொல்றாரு. இப்படி ஒவ்வொன்றா மாத்தி மாத்தி சொல்லும் போது கேரக்டர் ஆஃப் the pain வேற மாதிரி இருக்குங்கிறத நாங்க யூகிக்க முடியுது அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னார். நான் இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நான் இந்த கேஸ் அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைச்ச நேரத்துல இந்த ஒரு எளிமையான சூத்திரம் எனக்கு கிடைச்சதுனால எதிர்பாராமல் எளிமையாக அதுவாக நடக்கும். நான் எதிர்பார்க்கல இப்படி ஒரு மருமகன் வந்து இப்படி ஒரு கேரக்டரிஸ்டிக் சிம்டத்தை சொல்லுவாருன்னு எனக்கு எதிர்பார்க்கல. அவ்வளவுதான் இந்த கேஸ் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த இந்த நேரத்துல அவர் வந்து இப்படி சொன்னோன்னே பெர்பாரிஸ் வல்காரிஸ சிக்ஸ்ல கொடுக்க சொன்னேன். ஏன்னா கேரக்டர் ஆஃப் the pain இதுதான். அந்த பெர்பாரிடிய ஃபேமிலியில இந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஆஃப் the pain இருக்கும். அங்கங்க லொகேஷன் மாறும், அதே போல கேரக்டர் ஆஃப் the பெயினும் மாறும். இது வந்து அந்த ஃபேமிலிக்கே உரிய ஒரு சென்சேஷன். அது பெர்பாரிஸ் வல்காரிஸ்க்கு முக்கியமான சென்சேஷன். அது கால் பிளாடர் ஸ்டோன்ல முக்கியமாக வேலை செய்யற ஒரு மருந்து. அதனால தைரியமாக கொடுப்போம்னு சொல்லி கொடுத்தாச்சு. கொடுத்தோன்னே ரெண்டே மணி நேரத்தை தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெயின் அப்படியே குறைய ஆரம்பிச்சிருச்சு. இன்ஃபெக்டிவ் ஸ்டேஜ் அப்படியே குறைய ஆரம்பிச்சு இன்ஃபெக்ஷன்லாம் குறைஞ்சி அவர் டிஸ்சார்ஜ் ஆகிற அளவுக்கு ஆகி டிஸ்சார்ஜும் ஆயிட்டார். எப்படி பாருங்க, எப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. டயாலிசிஸ்லாம் மாறிடுச்சுன்னு சொல்லலை, ஆனா அவர் முந்தி இருந்ததோட இப்ப பெட்டரா இருக்கார். அவருடைய அந்த ரீனல் ஃபெயிலியர் கேஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுலயும் இம்ப்ரூவ்மெண்ட் நடந்திருக்கு. இன்னும் டெஸ்ட் எடுக்கல, அது என்னோட ரிப்போர்ட் வரும். ஆனா இவ்வளவு தூரம் அவர் வந்து ஒரு மாற்றம் நடக்குங்கிறத நான் எதிர்பார்க்கிறேன். கட்டாயமாக இது வந்து அன்எக்ஸ்பெக்டடா நடந்த ஒரு ஹேப்பன். இது கிட்டத்தட்ட பூ மலர்ற மாதிரி தான், ஃப்ளவரிங் தான்.
அப்படிதான் இந்த சிம்டம் எனக்கு கிடைச்சது. இதை வச்சுதான் நான் மருந்து கொடுத்தேன். இதற்கான படிப்புகள் எனக்கு தெரிஞ்சதுனால உடனே மருந்து கொடுத்துட்டேன். இதை என்ன பண்ணுவாங்கன்னா பழைய ஆள்கள் எதுக்கு எடுத்தாலும் பெர்பாரிஸ், இந்த கல்லு வலி இருந்துச்சுன்னா கிட்னில இருந்தாலும் சரி கால் பிளாடர்ல இருந்தாலும் பெர்பாரிஸ் கொடுத்துருவாங்க, அது சரியாயிரும். பாத்தீங்களா, நாங்க எந்த ஆராய்ச்சியும் பண்ணல, எதுவுமே பண்ணல, நான் மருந்து கொடுத்தேன் சரியா போச்சும்பாங்க. ஆனா ஆக்சுவலா இதுதான், இந்த மாதிரி ஒரு பெயின் இருந்துச்சுன்னா அது அற்புதமா வேலை செய்யும். அது கியூரேட்டிவ் ப்ராசஸை தொடங்கிடும். இந்த அக்யூட்டுக்கு கொடுக்கறது சில சமயம் கிரானிக்குக்கும் ஒர்க் ஆக ஆரம்பிச்சு. இந்த பெர்பெரடிய ஃபேமிலியை சுருக்கமா ரெண்டே வரியில சொல்லிடுறேன். இந்த மல்டிபிள் லொகேஷன்ல பெயின் வர்றது, மல்டிபிள் கேரக்டர்ல வர்றது, இதை வச்சு மல்டிபிள் பர்சனாலிட்டிக்கு இந்த மருந்தை பயன்படுத்தலாம்ன்றத ஒரு அவதானிப்பு இருக்கு. போரான் மாதிரி. இதெல்லாம் உங்க ஞாபகத்துக்கு கொண்டு வரேன். அவர் கொடுத்தது பெர்பாரிஸ் வல்காரிஸ் சிக்ஸ் சி கொடுத்த ஒரு டோஸ். அதுக்கப்புறம் இப்போ ஆல்மோஸ்ட் அவர் நெக் பெயின் போயிருச்சு, ஸ்லீப்பிங் வந்துருச்சு, பெயின் எல்லாம் குறைஞ்சிருச்சு. ஒரே ஒரு இடத்துல ஒரு டென் பர்சன்டேஜ் மட்டும் வலி இருக்கு. அதுக்காக கேட்டாரு, அதுவும் அந்த மருமகன் கேட்டாரு, ஒரே ஒரு டோஸ் போடுங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். அது அநேகமா போட்டு இப்ப நல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இதுதான் அந்த கேஸ். இது வந்து ஒரு கிரானிக் கேஸ்ல இருக்கிற அக்யூட் மேனிஃபெஸ்டேஷனுக்கான ஒர்க் அவுட். ரெண்டாவது கேஸ், ஒரு படிக்காத நபர்களாக வந்து உட்கார்றாங்க. எனக்கு எப்பொழுதுமே இந்த படிக்காத கிராமத்துல இருந்து வரவங்க வந்து வைத்தியத்துக்கு வந்தாங்கன்னா எனக்கு கஷ்டமா இருக்கும். ஏன்னா அவங்ககிட்ட என்னன்னு சொல்லி புரிய வச்சு அவங்ககிட்ட இருந்து எடுக்கிறது ரொம்ப சிரமம். அது முகத்தை ஒரு மாதிரி சுழிச்சுட்டு வந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம். என்ன ப்ராப்ளம்னு கேட்டா தலைவலின்னா, அதுக்கு மேலே என்னன்னு கேட்டா ஒரு பதிலும் சொல்ல தெரியல. என்னன்னு கேட்டா அஞ்சு நாளைக்கு ஆறு நாளைக்கு இல்லாட்டி பத்து நாளைக்கு மோஷன் போகாது, கான்ஸ்டிபேஷன், சிவியர் கான்ஸ்டிபேஷன் எப்படி இருக்கும் பாருங்க. அவர் கொத்தனார், உங்க வாழ்க்கையை பத்தி சொல்லுங்கன்னா அவர் சொல்லதும் தெரியல. கூட வந்தவங்க சொல்றாங்க, இவருக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு மனைவி இருக்காங்க, அவங்க இறந்து போயிட்டாங்க. இறந்து போனதுனால இன்னொரு கல்யாணம் முடிச்சாங்க, அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு, அந்த மனைவி இவரை விட்டுட்டு போயிட்டாங்க, அந்த பசங்களும் இவங்க கூட இல்லை. இப்ப என்ன பண்றாருன்னா கொத்தனார் வேலை பார்ப்பாரு, நேரா டாஸ்மார்க் போவாரு, தண்ணி அடிப்பாரு, அவர் வீட்டுக்கு போவாரு. அவங்க வீட்டுல ஒரு ஏழு எட்டு பத்து பேர் இருக்காங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாமே. அவங்க அம்மாவும் இருக்காங்க. அங்க போனோடனே என் மகன் சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டுட்டு அங்க படுத்துக்குவாரு. யாராவது ஒருத்தவங்க சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டுட்டு படுத்துருவாங்க. இதுதான் அவரோட வேலை. இவ்வளவுதான் பேக்ரவுண்ட் கிடைச்சது. இப்ப அவரோட ஃபீலிங் எப்படி நான் கேட்கறது, இந்த மாதிரி நபர்கிட்ட நம்ம கேட்டா சொல்லுவாரா நினைச்சு பாருங்க. ஃபீலிங் என்னன்னு கேட்டா அவருக்கு என்னன்னே தெரியாது. அவர்கிட்ட நான் கேட்டேன் என்ன ஃபீலிங்னு. கூட வந்தவர் ரெண்டு அதட்ட அதட்டி, ஏ சொல்லியா இல்லாட்டி வைத்தியம் பார்க்க முடியாதையா சொல்லியா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்ட பிறகு பையங்க என்றது தூரமா இருக்காங்க, அவ்வளவுதான்.
பையங்க என்கிட்ட இருந்து தூரமா இருக்காங்க. என்ன அது சொல்ல வரீங்க, தூரமா இருக்காங்கிறத என்ன சொல்றீங்க அப்படின்னு ஒரு பேப்பர் எடுத்து, நீங்க இங்க இருக்கீங்க, பையன் இங்க இருக்கான், ரெண்டு பேருக்கு நடுவுல தூரம் இருக்கு, என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு. பையன் என்ன பாக்குறது இல்லை, அவ்வளவுதான். அதுக்கு மேல ஒரு வரி கூட பேசல. தலைவலி ரெண்டு பேருக்கும் பிரிவினை. There is a great division between himself and others. தலைவலி எனக்கு நேட்ரம் கார்ப் வந்துருச்சு, உடனே மருந்து போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா தலைவலி உடனே குறைஞ்சிருச்சு. கான்ஸ்டிபேஷன் ஒரு அஞ்சு ஆறு தடவை மோஷன் ஒரே நாள்ல போயிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெகுலரா வந்திருக்கு. அப்புறம் மூணு நாள் கழிச்சு திருப்பி தலைவலி வந்தது. அந்த மருந்து என்னை கேட்காம எடுக்கக்கூடாதுன்னு இவர் கேட்கவே இல்லை. அப்புறம் ஒரு நபர் வந்தாரு, சார் அவருக்கு திருப்பி தலைவலி வந்துருச்சு, அந்த ஒரு மாத்திரை போட சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் போட்ட பிறகு தலைவலி போயிருச்சு. இப்போ அவர் நார்மலா இருக்காரு. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு வந்தாரு, இப்ப நல்லா இருக்கு, கான்ஸ்டிபேஷன் நல்லா இருக்கு, தலைவலி நல்லா இருக்கு, இப்ப பெட்டரா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இந்த எப்பப்ப தலைவலி வருது, எப்பப்ப கான்ஸ்டிபேஷன் வருதோ அப்பெல்லாம் இந்த ஒரு மாத்திரை எடுத்துக்கோங்க, இல்லாட்டி உங்களுக்கு சந்தேகமா இருந்துச்சா என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டேன். அவர் கொடுத்தது நேட்ரம் கார்ப் சிக்ஸ், ரெண்டு தடவை தான் இது வரைக்கும் எடுத்திருக்காங்க. நான் இவர்கிட்ட எப்படி நான் கேட்கறது, எப்படி புரிஞ்சுக்கிறது, இந்த கேஸை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது அப்படின்னு நாம் நினைச்சிருந்த போது பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹார்ட் ஸ்டூலா, இல்லாட்டி சாஃப்ட் ஸ்டூலா, இல்லைன்னா வெளியே வர்றது கஷ்டமா இருக்கா, இல்லைன்னா மெக்கானிக்கலா ரிமூவ் பண்ண வேண்டியதா இருக்கா, இனிமா கொடுக்க வேண்டியதா இருக்கா, எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் வைத்தியம் பார்ப்பாங்க. ஆனா இங்க சைக்காலஜிக்கலா என்னன்னு புரிஞ்சு மருந்து கொடுத்தோன்னே டக்குன்னு குணமாயிருச்சு. அப்ப ஆல்மோஸ்ட் பாருங்க எல்லாமே சைக்கோசோமேட்டிக் டிசார்டரா இருக்கும். அதுவும் இவற்றிருந்து இந்த மாதிரி ஒரு பதில் வருமானு எனக்கு தெரியல. என்னையை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் இவற்றிருந்து ஒரு வரி கூட வராதுன்னு நினைச்ச கேஸ் எதிர்பாராமல் எளிமையாக நடந்தது. நான் நடத்தினேன்னு சொல்லல, அதுவா நடந்தது, போற போக்கில் நடந்தது. அதுக்கான நாலேஜ் மட்டும் என்கிட்ட ஸ்டோரா இருந்தது. அதனால ஈஸியா மருந்து எடுத்து நான் கையில, என்னோட பங்கு அவ்வளவுதான். மூணாவது கேஸ், இவங்க மருமகளும் மகனும் என்ற ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க, கூட இவர் இருக்காங்க. இவரை பத்தி இவரை வெளியே போக சொல்லிட்டு மாமனாரை பத்தி மருமக எல்லா கம்ப்ளைண்ட்டும் பண்றாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர், ஆனா கடின உழைப்பாளி. இவர்னால தான் நாங்க முன்னேறி இருக்கோம், எல்லாமே இவர் தான் டெவலப் பண்ணியிருக்காரு, ஒரு ஃபேக்டரி வச்சிருக்காரு, எல்லாமே இவரோட கடின உழைப்புனால தான் இவ்வளவு தூரம் நாங்க முன்னேறி இருக்கோம் எல்லாம் சொல்லி, ஆனா ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர், இப்படிதான் நடந்துக்கணும், இப்படிதான் இருக்கணும்னு ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பேசக்கூடியவர், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் வைத்தியம் பார்த்துட்டு இவர் வந்து உட்கார்றாரு. எனக்கு வைத்தியம் பாருங்க, என்னங்க உங்க பிரச்சனை? எனக்கு மோஷனே போக மாட்டேங்குது, கான்ஸ்டிபேஷன், சிவியர் கான்ஸ்டிபேஷன்.
நான் வந்து சித்த வைத்தியம்லாம் பார்ப்பேன், ஹோமியோபதியும் பார்ப்பேன், ஆனா என்ன மருந்து போட்டாலும் கேட்காது. அதனால வந்து அப்டாமினல் டிஸ்கம்ஃபர்ட்டு எல்லாமே இருக்கும், மூச்சும் வாங்கும். வயசு என்னன்னு கேட்டா எண்பத்தி மூணு எண்பத்தி நாலுங்கிற. இவரை எப்படி சரி பண்றது? உங்களை பத்தி சொல்லுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொன்னீங்க. இவர் ஒண்ணுமே பேச மாட்டார், அவ்வளவுதான், நம்ம மாட்டிக்கிட்டோம். இவரை நம்ம எப்படி குணப்படுத்துறது? எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு வயசுல ஒருத்தரை சரி பண்றதுங்கிறது, அதுவும் கான்ஸ்டிபேஷன்ல சரி பண்றதுங்கிறது நடைமுறை சாத்தியம். அவர் சொல்றாரு மோசமே போகாதுங்கிறார், என்ன மருந்து சாப்பிட்டாலும் போகாதுங்கிறார். எப்படி நான் சரி பண்ண முடியும்? அப்பதான் அவரை வந்து எதிர்பாராம சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, என்னை புகழ்ந்து தள்ளணும், எல்லாரும் என்னை பெருமையா பேசணும், அதுபடி நான் நடந்துக்குவேன். Longing for good opinion of others, desire flattery, palladium தான் மருந்து. அதை கன்ஃபார்ம் பண்றதுக்கு அடுத்த ஒரு வார்த்தை அவரே போடுறாரு. அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. நான் நல்ல கவிதை எழுதுவேங்க, அவரை பத்தி அவரே சொல்றாரு பாருங்க, அதுதான் அவருடைய ஆற்றல். அந்த பர்சனாலிட்டியை பத்தி அவரே சொல்றாரு. ஃபிஃப்த் ரோவை கன்ஃபார்ம் பண்றாரு. பேலாடியம் தான் கொடுத்தேன். பார்த்தீங்கன்னா மோஷன் சரியாயிருச்சு, அப்டாமினல் டிஸ்கம்ஃபர்ட் சரியாயிருச்சு, பிரீத்திங் டிஃபிகல்ட்டியும் சரியாயிருச்சு. பல்லாடியத்துக்கும் இதுக்கும் இப்ப பிளம்பம் கொடுத்தா நியாயம் இருக்கு, ஓபியம் கொடுத்தா நியாயம் இருக்கு, நக்ஸ்வாமிக்கா கொடுத்தா நியாயம் இருக்கு. ஆனா இவர் கேஸ்ல இவருடைய நேச்சுரல் டிஸ்போசிஷனை பார்த்து மருந்து கொடுத்துருக்காங்க. எண்பத்தி நாலு வயசுல ஒருத்தர் வந்து எனக்கு அடுத்தவங்க புகழ்ந்து சொன்னா பிடிக்கும் அப்படின்னு வந்து யாராவது பேசுவாங்களா? எல்லாரும் என்னைய நல்ல பெருமையாக பேசணும், அதுபடி நான் நடந்துக்குவேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்களா? இல்ல சொல்ல வாய்ப்பு இருக்கா? இப்படி ஒருத்தர்ட்ட இருந்து வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவும் இல்லை. ஆனா அற்புதமா வந்துச்சு. இதுவும் எதிர்பாராமல் எளிமையாக நடந்தது. பலாடியம் சிக்ஸ் தான் கொடுத்தேன். ரொம்ப அற்புதமான ஒரு கேஸ், ரொம்ப நல்ல மாற்றங்கள் நடந்தது. இன்னொரு கேஸ் பாருங்க, வெரிகோஸ் அல்சர், வலது பக்கம். என்னன்னு கேட்டா எந்த பதிலும் சொல்ல மாட்டாங்க. லேடி எந்த பதிலும் சொல்ல மாட்டாங்க, ஏஜ்டு பர்சன். வலது பக்கம் அல்சர் இருக்கு, மருந்து கொடுங்க, வேற எதுவுமே இல்லை. Ulcer, varicose ulcer, right side, இதை வச்சு மட்டும் மருந்து கொடுத்தேன். எல்லாமே ஃபெயிலியர். காஸ்டிகம் கொடுத்தேன், மற்ற மருந்துகள்லாம் கொடுத்து பார்த்தேன், எல்லாம் ஃபெயிலியர். ஒரு மூணு மருந்து கொடுத்து பார்த்தேன், மூணும் ஃபெயிலியர். ஓவர் ஃபோன்ல தான் அவங்க நேரில் பார்க்கவே இல்லை, மெட்ராஸ்ல இருக்காங்க. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு தடியும் சரியாகாத போது என்னை என்கிட்ட பேசும்போதெல்லாம் அவங்க ஹையர் டோன்ல பேசுவாங்க. ஏதோ அவனுக்கு நாம வேலைக்கார மாதிரி என்னை மிரட்டி தான் பேசுவாங்க. அதை நான் வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் கொஞ்சம் ப்ளீஸிங்காக வயசானவங்க அப்படி நான் அவங்க அப்படி பேசினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் சப்மிசிவாகவே இருப்பேன். நான் டக்குன்னு எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, இந்த கேஸ்ல மருந்து இதில் தான் இருக்கு, இந்த அம்மா யாருன்னு நம்ம கண்டுபிடிச்சிடணும் அப்படின்ட்டு. அடுத்த தடவை எப்படிமா இருக்குன்னு கேட்டேன். என்ன மருந்து வேலை செய்யுது? ஒன்னும் வேலை செய்யலையே, ஒன்னும் செய்யல அப்படின்னு ஒரு சத்தம் வந்துச்சு. ஏதாவது பேசினாதான் நம்ம கேட்கும், என்ன மனசுல இருக்கு, என்ன கவலை இருக்கு, ஏதாவது ஒண்ணு நீங்க பேசினாதானே நாங்க மருந்து கொடுக்க முடியும். நீங்க அல்சருக்கு மருந்து கொடுங்க மருந்து கொடுக்கணும்னா நான் எப்படி கொடுக்க முடியும்? நான் எத்தனை தடவை கேட்டிருப்பேன் உங்ககிட்ட, எத்தனை மருந்து அனுப்பியிருப்பேன் உங்களுக்கு, நீ சொல்லவும் மாட்டீங்க, அப்புறம் பேசும்போது ஒரு மாதிரி பேசுறீங்களே அப்படின்னு ஒரு அதட்டல் டோன் போட்டேன் போட்டேனே சார், இல்லை சார், அது அப்படி சார், இப்படி சார், அப்படி சார். அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் இது வந்து வேற கேஸ். அந்த ஹையர் அப்ஸ் பார்த்து பயப்படுறது, சபார்டினேட்டை பார்த்து எகிரி விழுகிறது, இதுதான். வலது பக்கம் வெரிகோஸ் அல்சர், வெரிகோஸ் அல்சர்ல லைக்கோபோடியம் இருக்கு, லைக்கோபோடியம் போட்டாச்சு, போட்டோன்னா வலி கிட்டத்தட்ட அஞ்சு தடவை ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. பெயினே நிற்க முடியல, பெயின் கில்லரா எடுத்துட்டு இருக்காங்க. இப்ப ஸ்டீராய்டு வரைக்கும் போயாச்சு. இப்ப லைக்கோபோடியம் நல்ல வேலை செஞ்சு நல்ல குணமாயிட்டு நல்லா இருக்காங்க. இருந்த போதிலும் என்னைக்கெல்லாம் நான் உயர்ந்த டோன்ல பேசுறேனோ அப்ப சப்மிசிவா இருக்காங்க, தாழ்ந்த டோன்ல பேசுறவங்கள உடனே எகர ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன மருந்து வேலை செய்யல, இன்னொரு மருந்து போட்டுக்கிறேன் அம்மா, கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் பொறுத்துக்குமா, அதுக்கு அடுத்து பார்த்துட்டு போடுவோம், அப்புறம் எதுக்கு மருந்து கொடுத்தீங்க அப்படிமா, நான் சொல்றதை கேட்கறீங்களா இல்லையா அப்படின்னு மாட்டினா சரி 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 சரி. இன்னும் கேரக்டர் மாறணும். ஆனா புண்ணு வந்து ஆறிட்டே வருது. இந்த இன்டென்சிட்டி ஆஃப் பெயின் குறைஞ்சிருக்கு, இப்ப பெட்டரா இருக்காங்க. அந்த அல்சர் ஹீல் ஆக ஆரம்பிச்சிருச்சு, இப்ப பெட்டர் கண்டிஷன்ல இருக்கு. அவங்க நல்லா ஆயிருவாங்கன்னு முழு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அது பியூர் கேஸ் ஆஃப் லைக்கோபோடியம். எந்த வகையான சிம்டமும் இல்லாம, பெரிய அளவுக்கு படிப்பு இல்லாம, வெறும் பார்த்த பார்வையில அவங்க பேச்சை மட்டும் கேட்டதுல எனக்கு எதிர்பாராமல் எளிமையாக நடந்தது. எனக்கும் நடந்தது போல உங்க எல்லாருக்கும் இது நடந்திருக்கும் உங்க பிராக்டிஸ்ல. அது போல உள்ள கேசஸ் தான் உங்ககிட்ட share பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு கொடுத்தது லைக்கோபோடியம் த்ரீ எக்ஸ், கிட்டத்தட்ட ஏழு டோஸ் எடுத்திருப்பாங்க. நல்ல ஹீல் ஆயிருக்காங்க, நல்ல பெயின் குறைஞ்சிருக்கு, கன்சிடரபிளா குறைஞ்சிருக்கு, நல்லாவும் இருக்காங்க. இன்னும் சரியாக வேண்டியது இருக்கு, பாக்கி இருக்கு. Thank you.
Good morning sir.
Good morning.
Sir, potency selection வந்துட்டு இப்ப வேரியேஷன் இருக்கு இல்லைங்க சார். ஒரு ஒரு கேஸ்க்கு இப்ப சிக்ஸ் எக்ஸ்ல கொடுத்துருக்கீங்க, ஒரு இதுல சிக்ஸ் சி கொடுத்துருக்கீங்க. அது எப்படிங்க சார் நம்ம ரூல் அவுட் பண்றது?
முதல் வந்து இந்த பொட்டன்சியை வந்து பெரிய இஷ்யூவாக மாத்தாதீங்க. இது என்னோட ரிக்வஸ்ட். நானும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முப்பது வருஷமாக இதை பத்தி பேசிட்டே இருக்கேன்.
Okay sir.
தயவு செய்து இதை ஒரு கொஸ்டினாவே வைக்காதீங்க. இது ஒரு கேள்வியா அல்ல. மருந்து தேர்ந்தெடுக்கிறதுல தெளிவா இருங்க ஃபர்ஸ்ட். இந்த போசாலஜிங்கிறது ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் சாப்டர் அல்ல. இது ஏதோ ஒரு கேள்வின்னு எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, கேள்வியே அல்ல. அதனால மருந்து தேர்ந்தெடுக்கிறது சரியாக எடுத்துட்டீங்கன்னா த்ரீ எக்ஸே வேலை செய்யும். எல்லா கிரானிக் இன்க்யூரபிள் கேசஸ்ல லோயர் பொட்டன்சி ஹேண்டில் பண்ணுங்க. த்ரீ எக்ஸ் சிக்ஸ் சிக்கு மேல கொடுக்காதீங்க. கொஞ்சம் பரவலாமான கேஸ்ல வேணா தேர்ட்டி கொடுங்க. சில கேஸ்ல மட்டும் டூ ஹண்ட்ரட் கொடுங்க.
Okay sir.
ஒன்னமெல்லாம் படிப்படியா கொடுங்க, அவ்வளவுதான். தேர்ட்டி கொடுத்து டூ ஹண்ட்ரட் அப்படி மெதுவா கொடுங்க. அவசரப்பட்டு எடுத்தோன்னு ஒன்னம் கொடுக்கறது, நான் ஒன்னம் கொடுத்தாதான் பெரிய டாக்டர் நினைப்பது, ஒன்னம் தான் வேலை செய்யும், அதுதான் ஹோமியோபதி, இப்படி எல்லாம் பேசுவதெல்லாம் பொய்.
ம். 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 ம்.
ஹை அதாவது மென்டல் இல்னஸ்ல இல்லைன்னா மென்டல் சிம்டத்தை மட்டும் பேஸ்டா நான் வந்து சிக்ஸ் த்ரீ எக்ஸ்ல கொடுத்து எத்தனையோ கேஸை குணப்படுத்தியிருக்கேன்.
ம்.
சிசோஃபர்னிக் கேஸை குணப்படுத்தியிருக்கேன். என்கிட்ட ஒர்க் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். வெளியே பேச மாட்டாங்க, மற்றவங்க யாருமே பேச மாட்டாங்க. நான் ஒரு ஆள் தான் பேசிட்டு இருக்கேன்.
ம்.
இதை லெவல் வச்சுக்கிறது, ஃபேக்ட் லெவல்னா தேர்ட்டி, எமோஷன் லெவல்னா டூ ஹண்ட்ரட், சென்சேஷன் லெவல்னா ஒன் எம், இப்படி இப்படி ஒரு தியரியை ஃபார்முலேட் பண்ணி ராஜன் சங்கர் போசாலஜி, ஆர்ஓஹெச்னுடைய போசாலஜி, இப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடாலஜி வச்சுக்கிறாங்க.
ம்.
அப்படிலாம் ஆர்ஓஹெச் கேஸ்ல நான் த்ரீ எக்ஸ் கொடுத்து எத்தனையோ பேர் குணமாக இருக்காங்க.
ம். ம்.
ராஜன் சங்கரன் மெத்தட்ல எடுத்து த்ரீ எக்ஸ் கொடுத்து கால்ஸ்டோன்ல வெளியே வந்திருக்கு.
ம்.
எல்லாம் கதைங்க. ஒர்க் பண்ணி பாருங்க, அப்புறம் ரிசல்ட்டை பார்த்துட்டு அப்புறம் நீங்க முடிவெடுங்க. இன்னும் சுருக்கமா சொல்லிட்டுங்களா ஒரு வரியில?
Okay sir.
ஹனிமேன் வந்து Proving எதுல பண்ணாரு?
Ah okay sir.
முப்பது முப்பதுல தான் பண்ணாரு.
ஆமா சார், தேர்ட்டி. ஆமா.
டூ ஹண்ட்ரட்ல பண்ணல, ஒன் எம்ல பண்ணல, தேர்ட்டில தான் பண்ணாரு. அப்புறம் என்ன நீங்க டூ ஹண்ட்ரட் கொடுக்கணும், ஒன் எம் கொடுக்கணும், ஏன் இப்படி வேரியேஷன், அது இது எதுவுமே கேள்வியா இல்லை.
ம்.
இது கேள்வியா இல்லை.
ம்.
முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா நான் பேசிட்டு இருக்கேன். இன்னும் சொல்றேன், இது வந்து திருப்பி திருப்பி சொல்வதற்கு காரணம், நான் பண்ற ஒர்க் எல்லாமே இன்க்யூரபிள் கஷ்டமான கேஸ் தான் என்கிட்ட வருது.
ம். ம். ம்.
அதுல லோயர் பொட்டன்சி ஹேண்டில் பண்றதுதான் எனக்கு உகந்தது, சரியானது.
ம். ம். ம்.
இதை மற்றவங்க பயன்படுத்தினாலும் அது ரிசல்ட் கிடைக்கும்.
ம்.
அப்புறம் வந்து சாதாரண மென்டல் இல்னஸ் வருவாங்க, மென்டல் சிம்டம் மட்டும் தான் அவைலபிளா இருக்கும்.
Okay sir.
அதுக்கு நான் ஒன் எம் எல்லாம் கொடுக்கறது இல்லை, த்ரீ எக்ஸ் கொடுத்து குணமாக்கி இருக்கேன்.
ம்.
வேலை செய்ய தான் செய்யுது.
Okay sir.
நீங்க மருந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு பாருங்க, அதுதான் முக்கியம்.
Okay. Okay, medicine selection தான் முக்கியம் பொட்டன்சியை விட.
அடுத்து
Okay sir.
ஆமா ஆமா.
Okay.
அப்புறம் இன்னொன்னு சொல்லிடுறேங்க, ஜீரோ பார் ஒன் அது கொடுத்தாதான் பெரிய டாக்டர், அதை கொடுத்தாதான் குணமாகும், அதை கொடுத்தாதான் ஸ்பீடி ரெக்கவரி வரும் அப்படின்னு ஒரு மித்து வர உண்டாக்கி வச்சிருக்காங்க.
ஆ. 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 ம். ம்.
அப்படிலாம் இல்லைங்க.
ம். ம்.
கால்டன் வந்து ஜீரோ பார் ஒன்னு எனக்கு வேலை செய்யலைன்னே சொல்றாரு.
ம். ம். ம்.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி. நான் ஜீரோ பார் ஒன்ன எனக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டுல அதிகமாக ஹேண்டில் பண்ண முன்னோடிகள்ல நான் ஒருத்தன்.
ஆ ஆ.
ஜீரோ பார் ஒன்னு நீங்க படிக்காத காலத்திலேயே நான் பிராக்டிஸ் பண்ணியிருக்கேன். ஜீரோ பார் ஒன்னுல இருந்து டுவெண்ட்டி நைன் வரைக்கும் கொடுத்துருக்கேன். அதை பத்து டம்ளர் வச்செல்லாம் கொடுத்து பார்த்துருக்கேன்.
ம். ம்.
எத்தனையோ ஒர்க் பண்ணி பார்த்துருக்கேன். அதுல எதுல என்ன ரிசல்ட் வருங்கிறது உங்களுடைய அனுபவத்துல எந்தெந்த சூழல்ல எது எது பயன்படுத்தணும்னு தெரியும்.
ம்.
ப்ரோக்ரசிவ் பேத்தாலஜினா நீங்க ஜீரோ பார் ஒன்னு பயன்படுத்தலாம். எல்லா கேஸ்லயும் பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. எதுல பயன்படுத்தணும் எதுல பயன்படுத்தக்கூடாதுங்கிறது உங்களுக்கு தெரியணும்.
ம்.
அதுக்காக ஜீரோ பார் ஒன்னே தப்பு அப்படின்னு நான் சொல்லவே இல்லை.
ம்.
ஸ்கால்டன் போலன்னு நான் சொல்லலை.
ம்.
வந்து எப்படி அந்த மெடிசனுக்கு செலக்ட் பண்ணீங்க?
பேலாடியங்கிறத அங்க ரூப்ரிக் போட்டிருக்கேன் பாருங்க. Desire flattery, longing for good opinion of others, ரெண்டு மட்டும் வச்சுட்டு மொழியை பாருங்க, டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ரோ ஃபைவ்னாலே
இது ரோ ஃபைவ்ங்கிறது எது? கவிதை எழுதுவேன்னு சொல்றாரு, கிரியேட்டிவ் பர்சன், அவ்வளவுதான்.
ஓகேங்க சார். Thank you sir.
Sir, இந்த பொட்டன்சியே வந்து திரும்ப அதிலே ஒரு கொஸ்டின் சார். சீனியர் டாக்டர் வந்து ஒருத்தர் சொல்றாரு சார், கிரானிக் கேசஸ்ல வந்து இப்போ த்ரீ எக்ஸ் நீங்க சொன்னீங்க சார், அது சேம் பொட்டன்சி வந்து ஒரு டென் டைம்ஸ் நான் வந்து ரிப்பீட் பண்ணி நான் வந்து கிளியர் பண்ணியிருக்கேன்.
ம்
பொட்டன்சி சேஞ்ச் பண்ணணும்னு வந்து லா கிடையாது. நான் வந்து எவ்ரி கிரானிக் கேசஸ் நான் வந்து சேம் பொட்டன்சி தான் பண்றேன் ரிப்பீட்டட் அப்படின்னு சொல்றேன் சார்.
ம் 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 அது ரைட் தான், ரைட் தான்.
அது எந்த அளவுக்கு correct sir?
த்ரீ எக்ஸே நீங்க இருபது தடவை கூட கொடுங்க கேட்கும். ஹோமியோபதி சார் உங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல வராது சார். நீங்க நினைச்ச மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல வராது, அதனோட இஷ்டத்துல தான் அது இருக்கும். அது பேஸ்ட் ஆன் நேச்சர்லா. நேச்சர்லாங்கிறது பன்முகத்தன்மை உள்ளது. அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டப்படி அதை ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஹையர் பொட்டன்சி ஹேண்டில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கஷ்டங்கள் பேஷண்ட் கொடுப்பீங்க, சிரமங்கள் வரும். அதுக்கு வந்து லோயர் பொட்டன்சி எவ்வளவோ பரவாயில்ல.
Okay sir, thank you.